Back to our channel Devgokul YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிறிய ஹார்வெஸ்ட்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் வந்திருக்க ஆரஞ்சு பழ செடி நிறைய காய் விட்டுருக்கு. இங்கே பாருங்க, 2 3 4 5, இங்கே மொத்தமே 5 இருக்கு. எங்கள் வீட்டில் சின்ன நெல்லிக்காய் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கே பாருங்க. ஃபஸ்ட்டு நாம் வெள்ளரி பழத்தை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காஸ்மோஸ் அழகாக பூட்டு இருக்கு. டைம் எங்கள் லெமன் செடி காய் விட ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ கொட்டை வாங்க ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். மொத்தம் 4 செடி இருக்கு, எல்லாத்தையும் அறுவடை பண்ணிடலாம். இந்த குட்டி செடியில எவ்வளோ காயின்னு பாருங்க. அடுத்த நாம் பறிக்க போகிற கத்திரிக்காய். போகிற தக்காளி பழம். இங்க ரெண்டு தக்காளி பழம் இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய். அவரை.
இப்போ நம்ம பறிக்க போகிற டேபிள் ஆரஞ்சு. ஒரே செடியில் பாருங்க எத்தனை காயின்னு. வாங்க பறிக்கலாம். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நிறையா வெங்காயம் முளைச்சிருச்சு, அதனால் அதை பறிச்சுக்கலாம். என்னெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னா டேபிள் ஆரஞ்சு, மிளகாய், பிரிஞ்சால், தக்காளி, வெள்ளரிக்காய், அவரை, கொத்தவரை, அதுக்கப்புறம் வெங்காயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.